New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
வணக்கம். கூலியோட புக்கிங் வந்து உலக சாதனை படைச்சிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் எங்கள் ரசிகர்களுக்கு.
கூலி புக்கிங் சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே என்றைக்குமே வந்து சவுத் இந்தியான்னு மட்டும் இல்லை, இந்தியாவிலே வந்து எப்போவுமே வந்து ஒரே சூப்பர் ஸ்டார் தான். எப்படி ஒரே சந்திரன், ஒரே சூரியன், ஒரே ஆகாயம், ஒரே கங்கை இதெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான் என்றைக்குமே. அது வந்து ரஜினிகாந்த் மட்டும்தான். அந்த கிரேஸ் வந்து என்றைக்குமே வந்து குறையவே குறையாது. ஏன் வந்து புக்கிங் மட்டும் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து ரஜினி படங்கள்னால் ஒரு எப்போவுமே ஒரு ஆர்வம் இருக்கும் சினிமாவில் வந்து. ஏன்னா இந்த மாதிரி புக்கிங்கு, இந்த மாதிரி வந்து கூட்டத்தை காமிச்சது, இதெல்லாம் வந்து யாருன்னா தமிழ் சினிமா உலகத்தில் ரஜினிகாந்த் படங்கள் தான். இந்த புக்கிங் சொல்லும் போதே என்ன ஆகும்னா, முன்னாலே வந்து தேட்டர்லாம் வந்து படுத்துப்பாங்க. அந்த காலகட்டம்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். படையப்பா படமாக இருக்கட்டும், ஒரு அண்ணாமலையாக இருக்கட்டும், ஒரு வீரா, ஒரு பாஷாலாம் வந்து நாளைக்கு ரிசர்வேஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னா தேட்டர் வாசல் இன்னைக்கு நைட்டே வந்து பத்துப்பானுங்க. உங்களுக்கு தெரியும். உதயம் தேட்டரில் நான் கண் கூட பார்த்துருக்கேன். படையப்பா படம் நாளைக்கு ரிசர்வேஷன் ஸ்டார்ட்னு சொல்லும்போது முன்னாள் நைட் நாங்கள் சும்மா இறங்கி வேலைக்கு விட்டு வீட்டுக்கு வரேன், அவ ஒரு 300 பேர் பத்துன்னு இருக்கான் தேட்டர் வாசல்லையே. ஏன்னா நாளைக்கு தான் காலைல ரிசர்வேஷன், பரவாயில்லன்னா நாங்கள் வந்து இப்போ ஏற்ற தானே எங்களுக்கு முன்னாடி போய் கொண்டு முதல் நாள் கிடைக்கும், இல்லைன்னா நாங்கள் 7ஆம் நாள் 8ஆம் நாள் தான் டிக்கெட் கிடைக்கும். ஏன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் டிக்கெட்லாம் கிடையாது. உங்களுக்கு கையில் டேட்டை போட்டு சீட் நம்பர் போட்டு கிழிச்சு தான் கொடுப்பாங்க டிக்கெட், அந்த அளவுக்கு இருந்தது. அப்படி வந்து இந்த மாதிரிலாம் வந்து ரஜினிகாந்தோடைய படங்கள் தான் அந்த சாதனை படைத்த படங்கள். இங்கே வந்து தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரிசர்வேஷனு, புக்கிங் எல்லாமே வந்து சாதனை பண்ணதே யாருன்னா ரஜினிகாந்த் படங்கள் மூலமாக தான் வந்துச்சு. உங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா அதே மாதிரி கம்ப்யூட்டரைஸ் புக்கிங் ஆனதும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சிவாஜி படம் அப்போ வந்து கம்ப்யூட்டரைஸ் புக்கிங்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு, டிஜிட்டல் ஆச்சு அப்போ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்திரன்லாம் பிடிச்சி புக்கிங் தாறுமாறாக அடித்தாங்க புக்கிங்கு, அந்த அளவுக்குலாம் புக்கிங் ஆச்சு டிக்கெட்ஸு. ஸோ இதுக்கெல்லாம் விதை போட்டவரே யாருன்னா ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவர் படத்துக்கு போய்ட்டு புக்கிங் இல்லைன்னா அது என்ன, எப்படி இது மழையே வராது அப்படின்ற மாதிரி கதையாக தான் இருக்கும் அது. அந்த மாதிரி தான் ரஜினியோட படங்கள் புக்கிங் எல்லாமே அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஜெட் வேகத்தில் தான் இருக்கும். இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆனால் போன படத்தை கம்பேர் பண்ணால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்கே சார்.
இல்லை சார், போன படம் வந்து என்னன்னா அந்த ஸ்பாட்டுக்கே கொடுத்துட்டாரு உடனே. உங்களுக்கு தெரியல, ஒரு ஜெயிலர் அந்த கிரேஸ்லேயே வந்து அடுத்த படம் கொடுத்துட்டாரு. அது வேற இல்லாமல் வந்து அது வந்து டேரக்டரும் ஒரு வேல்யூ இருக்குல்ல. இப்போ ரஜினிகாந்த் ஒரு பெரிய பிம்பமாக இருந்தால் கூட அடுத்த கட்டமாக யாரை பார்ப்பாங்கன்னா அந்த படத்தோட டேரக்டர் பார்ப்பாங்க, இல்லை கோஸ்டார்ஸை பார்ப்பாங்க. ஸோ வேட்டையை கம்பேர் பண்ணும்போது இந்த படத்தோட டேரக்டர் வந்து ஆல்ரெடி ஒரு 3-4 இட்டு கொடுத்த டேரக்டர் வேறு. என்னப்பா ஞானவேல் வந்து ஒரே படம் தான் இயக்கியிருந்தார், உங்களுக்கு தெரியும். ஒரே படம் தான் இயக்கியிருந்தார். ஒரு படம் ஓடிடி ரிலீஸ் ஆச்சு, ஜெய் பீம்ன்ற படம். அது நிறைய பேர் இங்கே படம் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா தேட்டர் ரிலீஸ் ஆகும் நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு உண்டு. ஜெய் பீம்ன்ற படம் வந்து ஓடி ரிலீஸ் ஆனால் அங்கே எல்லாருமே பார்த்துருப்பாங்க கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தானே. அந்த டேரக்டர் யாரும் கூட இன்னும் பாதி பேர் உங்களுக்கு தெரியாது. அது ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு அந்த படத்தை. அதில் வேணா அந்த டேரக்டர் ஃபேமஸ் ஆகிருக்கலாமே தவிர மற்றபடி படத்தின் மூலமாக ஒரு ஃபேமஸ் ஆனா கேட்டீங்கன்னா அது பெருசாக இல்லைன்னு தானே சொல்ல முடியும். ஸோ அந்த டேரக்டர் கொடுக்கும்போது அந்த ஓப்பனிங் இருக்கும்போது இங்கே ஒரு 3 நாள் இட்டு கொடுத்த ஒரு இயக்குனர் lokesh kanagaraj, இந்த மாநகரமாக இருக்கட்டும், ஒரு கைதியாக இருக்கட்டும், ஒரு விக்ரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள் இட்டு கொடுத்த ஒரு டைரக்டர் அவர். இட்டு கொடுத்த டைரக்டர்னும் போது என்ன ஆகும்னா, ஹிட் லிஸ்ட்டு கூட ஒரு டாப் லிஸ்ட்டில் இருக்கிற ஹீரோ சேரும்போது என்ன ஆகும்னா, அது என்னுடைய கிரேஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதிகமாகும் போது தான் உங்களுக்கு இன்னும் அந்த பஸ் வந்து எகுறும். இன்னும் சொல்லப்போனால் இது எல்சியூலாம் இல்லைன்ட்டார், தெளிவாக சொல்லிட்டார். அப்படி இருந்து கூட அந்த அவ்வளோ பஸ் இருக்குது. ஏன்னா போன படத்தில் இப்படி தான் எல்சியூ ஐசியூன்னு சொல்லி ஏமாத்துனாங்க. அதனால தான் வந்து அதை வச்சு பாதி பேர் புக் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த படத்தில் எல்சியூஸ்லாம் கிடையாது, இது வந்து புது கண்டென்ட் அப்படின்ட்டார். தெளிவாக சொல்லிட்டார், புது கண்டென்ட் யாருமே ரெஃபரன்ஸ் யாருமே எந்த படத்தில் கனெக்டே கிடையாதுன்ட்டார், தெளிவாக சொல்லிட்டார் அவர். ஆனால் அப்படி இருக்கும்போது இவ்வளோ புக்கிங் அதில் அது எவ்வளோ பெரிய விஷயம், அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்ல. ஏன்னா மெயின் ரீசன் தானே முதல் ஃபஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் rajinikanth மட்டும்தான். அதுக்கு அடுத்தது தான் வந்து யாராக இருந்தாலும் லோகேஷாக இருக்கட்டும், அனிருத்தா இருக்கட்டும், யார் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஃபஸ்ட்டு ஒன்லி ஒன் rajinikanth தான். ஏன்னா கபாலிக்கு இருக்க தர்பார் எடுத்துங்க, எவ்வளோ படம் புக்கிங்லாம் வெளுத்து வாங்கிச்சு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சும்மாலாம் கிடையாது.
இப்போ சார் டேபிள் ப்ராஃபிட்டே 500 கோடி அப்படின்னு பேச்சு இருக்குது. இதை தவிர இப்போ இதையும் சேர்த்தா 1000 கோடி வந்துடும் போல இருக்கே.
தேட்ரிக்கல் கலெக்ஷன் பார்க்குறாங்களா சார். இப்போ வந்து அவங்க வந்து படத்தை பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க சார். இன்னும் தமிழ்நாடு ரைட்ஸ் எடுக்கணும் அவங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, இன்னும் தமிழ்நாடு ரைட்ஸு அதுலேருந்து ஒரு 100 கோடி ரூபாய் நீங்கள் ஷேர் போடுங்களேன், அதுவே வந்து 700 வரும். ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடியே வந்து 500 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ப்ராஃபிட் டேபிள் ப்ராஃபிட்டில் இருக்காங்க. 500 கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து இப்போ இந்த படத்தின் மூலமாக இது வரைக்கும் அவங்க 500 கோடி ரூபாய் வந்துருச்சு, எல்லாத்தையும் விற்றுட்டாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் அவங்க விற்கல. ஸோ அது பேஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய இடங்களில் எம்ஜியில் போட்டிருப்பாங்க, நிறைய படம் அவுட் ரேட்டில் விற்றுருப்பாங்க, நிறைய படம் இவங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பல வெளிநாடுகள்லாம் இருக்கணும். அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோன்னா இவங்க படத்தோடைய பட்ஜெட்டுக்கும் இவங்களுக்கும் வந்து என்ன லாபம் அடைஞ்சிருக்கும் நிறைய. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அவங்களுக்கு. ஸோ இப்போ தமிழ்நாடுடைய
இல்லை, அவங்க டார்கெட் 1000 கோடிங்கிறது நிச்சயமாக ஈஸியாக அவங்க இல்லை, அவருடைய படத்தில் உச்சம் அப்படிங்கிறது.
1000 கோடின்றது வந்து அவங்களுடைய டார்கெட் கிடையாது சார். 1000 கோடின்றது தேட்ரிக்கல் மூலிமா வரக்கூடிய வசூல், அதுதான் வந்து 1000 கோடி. இவங்க வந்து மொத்தமாக சேர்த்து 1000 கோடிலாம் சொல்லாதீங்க.
ஓஹோ, ஓ, தேட்டருக்கு மட்டும்
தேட்டர்லேருந்து வர்ற வசூல் மட்டும் 1000 கோடி வந்தால் மட்டும்தான் அது வசூலிக்கும். இது நம்ம தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கணிசமான படங்கள் மட்டும் தான் எடுத்திருக்கு. ஒன்று பாகுபலி 2, இன்னொன்று KGF 2, இன்னொன்று வந்து RRR. இந்த 3 படங்கள் தான் 1000 கோடியை தாண்டி வசூல் பண்ணியிருக்கு தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிக வசூல் செய்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 2.2 rajinikanth கிட்ட ஒரு 800 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயிலர், அங்கேயே வந்து ரஜினி படங்கள் தான் இருக்குது. ஸோ அந்த படங்கள் தான் வந்து கிட்டத்தட்ட வந்து இங்கே என்ன சொல்ல போனால் ஒரு 600 கோடியை தாண்டின படங்களே இவ்வளோ தான். இந்த 5-6 படம் தான் இருக்கும். சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் 600 கோடி தாண்டி வசூல் தாண்டிய படங்களே ஒரு 5-6 படம் தான் இருக்கும். அதில் குறைஞ்ச பட்சம் ஒரு 2 படம் வந்து ரஜினிகாந்த் படம் இருக்குது. இதுதான் வந்து வரும். இவங்க 1000 கோடின்றது கணக்கு என்னன்னா தேட்ரிக்கல் மூலிமா வரக்கூடிய வசூல்கள். இப்போ முதல் நாள் நீங்கள் போஸ்ட் போடுவாங்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மறுநாள் வந்து முதல் நாள் உலகம் முழுவதும் 137 கோடி, அதாவது தேட்டர் மூலிமா வர வசூல், அந்த வசூல் தான் அவங்க 1000 கோடி வந்து வரும்னு வாய்ப்பு சொல்லியிருக்காங்க.
தேட்டர் மூலியமா.
நிச்சயமாக இப்போது இருக்கிற புக்கிங்கை பார்க்கும்போது ஒரு முதல் நாள் வந்து நல்லாவே இருக்கும். முதல் நாள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து கன்ஃபார்ம் 150க்கு அபோவ் தான், அது மட்டும் நல்லா தெரியுது. அடுத்தடுத்த நாட்களில் படத்தோட ரிசல்ட்டை பொறுத்து மாறும் சார் இது எப்போவுமே.
சரி சார், இப்போ தேட்டர் இதில் நம்ம ஃபாரின்லாம் எப்படி இருக்குது?
சார் ஃபாரின் எல்லாம் சொல்லவே தேவையில்ல சார்.
வெளிநாட்டில்?
சவுத் இந்தியாவில், இந்தியா பொறுத்த வரைக்கும் ஃபாரினாவே ரஜினிகாந்த் படங்கள் தான் சார். ரஜினிகாந்த் படங்கள் தான் பெரிய லெவலில் ஓடும் ஃபாரினை பொறுத்த வரைக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஜினிகாந்த் படங்கள் தான். அதுக்கு அடுத்து தான் மற்ற எல்லா மொழி நடிகர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும். ஸோ ரஜினிகாந்த் படங்கள் வந்து, ஏன்னா வந்து ரஜினிகாந்தோடைய கிரேஸ் வந்து அந்த மாதிரி. ஏன்னா முத முதல்ல வெளிநாடுகளில் படத்தை வெளியிட்டவர் வந்து ரஜினிகாந்த் படங்கள் தான் வெளியாச்சு. உங்களுக்கு தெரியும், அந்த பாஷா, அண்ணாமலை, சிவாஜிலாம் வந்து பெரிய லெவலில் ரிலீஸ் ஆச்சு அப்போ.
ஆமாம் ஆமாம், பெரிய.
ஸோ அந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆகும்போது நான் ஓவர்சீஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் படங்கள் வந்து எப்போவுமே ஒரு கிரேஸ் இருந்தே இருக்கும். ஏன்னா ரஜினிகாந்த் படம்னா ஒரு திருவிழா மாதிரி அவங்களுக்கு. இப்போ நம்ம எப்படி இங்கே ஒரு தீபாவளி பொங்கல் கொண்டாடுறோமோ அந்த மாதிரி வந்து வெளிநாடுகளில் நீங்கள் யூகே, யூஎஸ்ஏ, கனடாலாம் இதெல்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர்லாம் எடுத்தீங்கன்னா ரஜினிகாந்த் படங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு திருவிழா மாதிரி சார். அது எப்படி இங்கே நம்ம கொண்டாடுறோம் தீபாவளியும் பொங்கல் கிறிஸ்மஸ் எப்படி நம்ம ஒரு பண்டிகை கொண்டாடுறோமோ அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு பண்டிகையாக கொண்டாடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் படங்கள் தான் அங்கே இருக்கிற ஒரு பண்டிகை. ஏன்னா அவங்களாம் தீபாவளி பொங்கல்லாம் லீவ் கிடையாது அங்கே இருக்கிறவங்களுக்கு. ஆனால் ரஜினிகாந்த் படங்களை இப்போ கூட சமீபத்தில் ஒரு சிங்கப்பூர் கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு லெட்டர் கொடுத்து ஒரு கம்பெனிக்கு லீவ் கேட்டிருக்காங்க, லீவ் கொடுத்துருக்காங்க ரஜினிகாந்த் படத்துக்கு. இது நம்ம தமிழ்நாட்டில் இல்லை சார், தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி கார்பரேட் நிறுவனங்கள்லாம் வந்து லீவ் கொடுத்து நீங்கள் படத்தை பார்க்க கூட்டு போவாங்க. ஏதோ சிங்கப்பூர்ல ஏதோ ஒரு நாட்டில் இப்போ சமீபத்தில் பார்த்தேன், அந்த கவர்மெண்ட்ல வந்து லீவ் கொடுத்துருக்காங்க. எந்த படத்துக்கு? இந்த படத்துக்கு, கூலி திரைப்படத்துக்கு சார். இப்போ இன்னும் ஜப்பானில் பல ஊர்களில் லீவ்லாம் கொடுப்பாங்க சார் ரஜினி படம் வந்ததுன்னா. அந்த மாதிரி ஊர்கள்லாம் இருக்குது சார் ஜப்பானில். சார் இவங்கெல்லாம் வந்து வரலாறு தெரியாமல் வந்து பேசக்கூடாது யாருமே. இவங்க வந்து ஜப்பானில் எப்போ எடுத்து பாருங்க, ஏன் இவ்வளோ பேசுகிறாங்களே சார். முத முதல்ல வந்து ஒரு வெளிநாட்டுக்காரங்களை தமிழ் பேச வச்சவர் யார் சார்? முதல்ல நீங்கள் சொல்லுங்கள் சார். இவ்வளோ பேசுகிறாங்களே சார். ஒரு ஜப்பானில் இருக்கிற தமிழ் பேசுறதுக்கு காரணம் என்ன சார்? ஒரு சைனாவில் இருக்கிற தமிழ் பேசுறதுக்கு காரணம் என்ன சார்? அவனை தமிழ் மொழி மேலே ஈடுபாடு எடுத்து வந்தா கற்றுக்கிட்டான் அவன். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரஜினி படங்களை பார்த்து அவன் கற்றுக்கிட்டான். தலைவா நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி என் வழி தனி வழி, அவங்க லாங்குவேஜ் ஒரு மாதிரி பேசுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல, ஜப்பானில் இருக்கிறதுலேருந்து தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர்லாம் அந்த நாட்டுக்காரங்கெல்லாம் தமிழ் மொழி பேசுறதுக்கு காரணம் என்ன சார்? ரஜினிகாந்தோடைய படங்களை பார்த்து அந்த டைலாக்கை பேசி பேசி தானே சார் அவங்க தமிழ் மொழியே கற்றுக்கிட்டாங்க. அது மாதிரி தான் தமிழ் மொழி அமைதி ஆர்வம் வரதுக்கு காரணமே ரஜினிகாந்த் தானே சார். அந்த நாட்டுக்காரங்களா இல்லை தமிழ் மொழி மேலே இன்ட்ரெஸ்ட் எடுத்தா வந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க. இல்லை தமிழ்நாட்டுக்கு வந்து பயிற்சி பெற்றாங்களா அவங்க? ஒன்றுமே கிடையாது. அவங்க படங்களை பார்த்து தானே அவங்க தமிழ் மொழியை கற்றுக்கிட்ட ஆரம்பிச்சாங்க. நீ ஜப்பானில் எத்தனை பேர் தமிழ் பேசுவாங்க தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? மலேசியாவில் எத்தனை பேர் தமிழ் பேசுவாங்க தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டில் விட்டுருங்க, நம்ம இந்தியாவிலேருந்து போனவங்க விட்டுருங்க, அந்த நாட்டுக்காரர்களே நான் சொல்றது அவ்வளோ பேர் தமிழ் பேசுவாங்க. காரணம் யாரு? ரஜினிகாந்த் தானே. எத்தனை வெள்ளைக்காரியிலேருந்து தமிழ் பேசுவாங்க தெரியுமா? எத்தனை வெள்ளைக்காரன் தமிழ் பேசுவாங்க தெரியுமா? யாரை பார்த்து கற்றுக்கிட்டாங்க அவங்களாம்? எல்லாம் ரஜினிகாந்தை பார்த்து தானே. அப்புறம் வெளிநாட்டில் வந்து அவருக்கு எப்படி இருக்கும் படம்? வேற லெவலில் தான் இருக்கும்.
சரி சார், இப்போ அடுத்த நேற்று ரஜினியுடைய இது வந்து டோட்டல் தமிழ்நாடே ஸ்தம்பிச்சதுன்ட்டாங்க.
ஆமாம் சார், நிஜமா சார்.
கூலியோடைய 6 மணிலேருந்து எந்த வீட்லேயும் அதுதான் ஒழிச்சிக்கிட்டு இருக்குது.
நேற்று நான் இல்லை இல்லை சார், நிச்சயமாக உண்மைதான் அது. ஏன்னா வந்து நான் நேற்று கூட அந்த டைம்ல வந்து கடைக்கு கூட வந்தேன், வெளியில் வந்து கூட வந்து போனேன். எல்லா வீட்டில் அந்த கூலி ஆடியோ தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ரஜினிகாந்த் பேசுகிறோம் நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரேக் வரும்போது நான் என்ன பண்ணேன், ஒரு கடைக்கு வந்து போனேன். அந்த டைமில் பார்த்தா எல்லார் வீட்லையும் அதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நான் கடந்து ஒரு கடைக்கு வரதுல ஒரு 30 வீடை கடந்து தான் வரணும். அந்த 30 வீட்டில் பார்த்தா எல்லார் வீட்லையும் அந்த கூலி ஆடியோ தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த ஆடியோ லான்ச் விழாவை. சார் ரஜினிகாந்த்ன்றது ஒரு தனி கிரேஸ் சார். இங்கே வந்து யாருக்குமே வந்து விஷயம் தெரியாமல் வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க சார். ரஜினிகாந்த்ன்றவர் வந்து எப்பேற்பட்ட சாதனையை பண்ணியிருக்காரு, எப்பேற்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காருன்றதெல்லாம் எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தே வேணும்னு அவருக்கு ஆஸ்தான நடிகருக்கு சும்மா தேவையில்லாமல் பேசி இது பண்ணுறது ரஜினிகாந்த் கூட யாரோட ஒப்பிட முடியாது. முதல்ல ஒரே உதாரணம் சொல்லிட்டேன் நான், இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்களே, ஒரே உதாரணம் சொல்லிட்டா, இந்த பொங்கல் வாழ்த்துக்கு அட்டைன்னு ஒன்று விற்பாங்க. இப்போ கிடையாது அதெல்லாம். பொங்கல் வாழ்த்து கிரீட்டிங் அனுப்புவாங்க. போஸ்ட் கார்டு போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கும்போது அந்த ஸ்டாம்ப் ஒட்டி இந்த ஊருன்னு ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்புவாங்க. அப்போ பொங்கல் வாழ்த்து அட்டை விற்பாங்க எல்லா கடைகளிலும். அதில் ரஜினிக்கு மட்டும் தனியாக ஒரு ரோ வச்சுருப்பாங்க, தெரியுமா உங்களுக்கு? அந்த ரோ காலியாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் வித்துடும். வந்த ஒரு நிமிஷத்தில் டக்கு டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பொங்கல் வாழ்த்து அட்டை ரஜினிக்குன்னு ஒரு 2 ரேக்கு தனியாக வச்சிருப்பானுங்க சார். ரஜினிகாந்த் படம் போட்டு விற்பானுங்க சார். அந்த பொங்கல் வாழ்த்து அட்டையை அனுப்புறதுக்கு நம்ம சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம பொங்கல் வாழ்த்து அட்டை நீங்களாம் நம்ம வாட்ஸ்அப் இதெல்லாம் வந்து அழகாக சொல்லிட்டு போயிடும். அப்போல்லாம் அந்த பொங்கல் வாழ்த்துக்கள் அட்டை ஒவ்வொரு கடையிலும் போனீங்கன்னா ரஜினிக்கு 2 ரூபா 3 ரூபா இருக்கும். ஆனால் ஒரு அட்டை கூட இருக்காது, எல்லாம் காலியாகிட்டு இருக்கும். வீரா ஸ்டில் இருக்குமா, பாட்ஷா ஸ்டில் இருக்குமா, அண்ணாமலை ஸ்டில் இருக்குமான்னு போட்டு அவ்வளோ ரஜினி ஃபோட்டோ இருக்கும், ரஜினி அட்டை. இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு வரலாறு? சலூன் கடையில் வந்து எத்தனை ரஜினியோட ஃபோட்டோ வச்சிருக்காங்க தெரியுமா? இன்னமும் போய் பாருங்க, ரஜினி ஃபோட்டோ தான் இருக்கும் எல்லா சலூன் கடையிலையும். இந்த ஹேர் ஸ்டைலுக்கே இன்னும் சொல்ல போனால் அவருக்கு இன்னைக்கு தலையிலே முடியல, ஆனால் அவர் ஃபோட்டோ போட்டால் நீ முடிய வெட்டிட்டு இருக்கானுங்க.
இல்லை
இது எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க இன்னைக்கு.
சார், நேற்று ரஜினி இந்த ஒரிஜினல் கூலியாகவே வாழ்ந்திருக்காரு. அதை பற்றி சொல்லும்போது நமக்கே மெய் சிலிர்ந்தது. அவங்க ஒய்ஃப் வந்து அப்படியே கண் கலங்கிட்டாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இந்த சுயம்வரம்னு ஒரு படம் சார். இதில் நவரச நாயகன் வந்து இந்த பொண்ணு பார்க்கறதுக்காக ஒரு இன்டர்வியூவில் போய் வந்து கார்த்திக் அட்டை வந்து இன்டர்வியூ கேட்பார். யார் பாக்யராஜ் அண்ணன் வந்து இன்டர்வியூ கேட்பார், கேள்வி கேட்பார். எதை நம்ம மறக்கணும், எதை நம்ம நினச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஒன்றே ஒன்று சொல்லுவார், நாம் அடுத்தவங்களுக்கு பண்ணதை மறந்துடணும், நமக்கு மற்றவங்க பண்ணதை எப்பவும் நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு உதாரணம் தான் ரஜினிகாந்த் அவர். எப்பவுமே வந்து அதில் வந்து தெளிவாக சொல்கிறார், யார் யார் பேர் முதல் கொண்டு சொல்கிறாரு. கூட வந்து யார் ஒர்க் இன்னி இத்தனை வருஷம்லாம் இப்போ நம்ம 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படித்தவங்க கூட படிச்சவங்க யாரும் நமக்கே தெரியாது, இன்றைக்கி பேரே தெரியாது. அவர் வந்து கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு 52 வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்களுடைய பேரை ஒருத்தர் வந்து இந்த டிப்ஸ்ன்னு சொல்லி 2 ரூபா கொடுத்துட்டு போனாட்டு என்ன ஆட்டம் போட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த அந்த மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும் பாருங்க. அந்த மனுஷனுக்கு அந்த மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். ஒருத்தன் இப்போ கூட படித்த பையன் 2 ரூபா நமக்கு டிப்ஸ் கொடுத்துட்டு போகிறான்னு சொல்லி அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பான் அந்த மனுஷன். நம்ம ஒழுங்காக படிச்சிருந்தா ஏன் நம்ம கூலி வேலை செய்ய போகிறோன்னு சொல்லி. ஆனால் அதுக்கும் ஒரு கடவுள் ஒரு சக்தியை கொடுத்துருக்காரு, வேற விஷயம். பட் அன்னைக்கு அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த 2 ரூபா கொடுத்து டிப்ஸ் கொடுத்தாரு, அவரால் இன்னைக்கு ரஜினிகாந்த் படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டிக்கெட் வாங்க முடியுமா? அன்னைக்கு 2 ரூபா டிக்கெட் டிப்ஸ் கொடுத்தாருல்ல, 2 ரூபாய் டிப்ஸ் கொடுத்தாரு அந்த நண்பர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு. இன்னைக்கு அவரால் ரஜினிகாந்த் படத்துடைய first day first show ticket எடுத்து கொடுக்க முடியுமா? தேவயானி சொல்லுவாங்களே, காலம் எவ்வளோ வேகமாக சுத்துது பார்த்தீங்களான்ட்டு. அதான் இதுதான் உண்மை. இது காலம் எவ்வளோ வேகமாக சுத்திச்சு பாருங்க. அவராலே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டிக்கெட் எடுக்க முடியாது ரஜினிகாந்துக்கு. ஏன் ஃபர்ஸ்ட் டே ஷோ டிக்கெட் எடுக்க முடியாது அவரால் நினைச்சா கூட.
அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு அவர் எங்கே இருக்காரு பார்த்தீங்களா? அதுதான் சார். ஒருத்தன் வந்து எப்பவுமே தான் கடந்து வந்த பாதையை மறந்துடக்கூடாது சார். இங்கே கடந்து வந்த பாதையை மறந்துட்டு ஆமாமா ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கானுங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்றைக்குமே ஒருத்தர் கடந்து வந்த பாதையை மறக்கவே கூடாது. அதில் தெளிவாக இருக்கக்கூடிய நபர் தான் ரஜினிகாந்த் அவர்கள். அவர் பண்ண கஷ்டம், ஏன்னா கூலியாக இருந்திருந்தா நான் வந்து இன்னைக்கு வந்து உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்கேன்னு சொல்லி வளர்ந்து வந்திருக்கேன்னா காரணம்னா முயற்சி தான். அன்றைக்கே அவர் வேணாம் சினிமா துறை வேணாம்னு சொல்லி நான் திரும்ப கூலி வேலையாக பார்க்கறதுனால இன்றைக்கி ரஜினிகாந்த் ஒரு நபர் இங்கே கிடைச்சே இருக்க மாட்டார். தமிழ் தெரியாத ஒரு நடிகர், சிகப்பே கிடையாது, கருப்பான ஒரு மூஞ்சி, என்னையா தலை இது, இப்படிலாம் கிண்டல் பண்ணவங்க அந்த ஆரம்ப காலகட்டத்தில். ஃபோட்டோ தூக்கி வெளியே அடிச்சிருக்காங்க, இதெல்லாம் ஒரு மூஞ்சி தூக்கின வேண்டிய நீ வாய்ப்பு கேட்டுன்ட்டு அதெல்லாம் சலிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து நிற்கிறாருன்னா சும்மாவா? சும்மா ஒன்றும் கிடையாது. அப்போ நமக்கே வந்து ஒரு எப்பேற்பட்ட மனிதர் இவர் சார். 4 தலைமுறை ரசிக்கிறாங்க சார் அந்த மனுஷனை. எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தாலாம் வந்து நான் பேரனா இருக்கும்போது ஏதோ எந்த படத்தெலாம் கூட்டு போனார். அப்போல்லாம் 1980s வந்த படம் தப்பு தாளங்கள், அவ்வளோ ஏதோ படங்கள்லாம் கூட்டு போனார். எனக்கு தெரியும் ஞாபகம் இல்லை. அப்புறம் டென்ட் கோட்டையில் எங்கள் ஊருக்கு கூட்டு போவார். படலி 2 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் ஊருக்கு வருவோம் தேட்டரில். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கூட்டு போனார். என்ன படம், மூன்று முகம், தங்க மகன், இந்த படத்தெல்லாம் எங்கள் அப்பா கூட்டு போனார். அதுக்கப்புறம் நான் படம் பார்க்க ஆரம்பித்தேன், பாஷா, படையப்பா, அண்ணாமலை. இன்னைக்கு என் பையன் படம் பார்க்குறான், தர்பாரு, ஜெயிலரு, வேட்டையெல்லாம் இன்னைக்கு என் பையன் பார்க்குறான். இன்னும் 10 வருஷம் கழிச்சாலும் அவனுடைய பையன் பார்ப்பான் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு நடிகர் இருக்காரு. இவங்க யோசிச்சு பாருங்க, எந்த நடிகர் இந்த மாதிரி இருக்காரு இங்க தமிழ் சினிமா உலகத்துல? இன்னும் முதல் ஜென்ரேஷனுக்கே முக்கிட்டு இருக்கானுங்க. இன்னும் அடுத்த கட்ட நடிகர்கள்லாம் அதுலேயே பாதி பேர் இன்னும் வந்து செட் ஆகலை, குரூப் குரூப்பாக தான் இருக்கானுங்க. ரஜினிகாந்த் படங்கள் இத்தனை தலைமுறை ரசிச்சுட்டு இருக்காங்க, சும்மா இல்லை அதெல்லாம் உட்காந்துக்கிட்டு. அப்பேற்பட்ட நடிகர் அவர். அந்த மனுஷன் வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்த விதத்தை அந்த ஆள் வந்து அழகாக சொல்லியிருக்காரு. நமக்கே வந்து ஒரு மாதிரி கண் கலங்குது அவர் சொல்லும் போது. ஏன்னா இந்த மனுஷன் சும்மா வந்து அவர் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் கிடையாது சார். ஒன்றும் பிறக்கும் போதே வந்து பெரிய பணக்கார வீட்டில் ஒன்றும் பிறக்கல அவர். அப்போ யோசிச்சு பாருங்க, கூலி வேலை செஞ்சு தான் பிழைக்கணும், நீ வேலை செய்யணும். அவங்க அண்ணன் இப்போ அன்றைக்கி அவங்க அண்ணனுடைய இது கேட்கலனா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமா? அவர் யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு எங்கள் அண்ணன் கொடுமை பத்தினாரா, எங்கள் அண்ணன் என்னை வேலைக்கு அனுப்பிச்சுட்றா, மூட்டத்துக்கு சொன்னாரான்னு நினச்சி அவங்க அண்ணனை ஒதுக்குனாரா? இன்னைக்கு அவ்வளோ நன்றி மறக்காம விஐபிசியில் முன்னாடி உட்காரிச்சு அவருக்கு காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாரு. சத்யநாராயண ராவ் வந்து 10 படத்தை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணலை, 10 படத்தை வந்து அவர் வச்சு இயக்கலை, 10 படம் வந்து ரஜினிகாந்த் வச்சு தயாரிக்கல. ஒரு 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 சப்போர்ட்டாக இருந்திருக்காரு, அவ்வளோதான். அவர் ஒன்றும் பெரிய பணக்காரர் கிடையாது, அவர் ஒன்றும் இது கிடையாது. ஆனால் எவ்வளோ அழகாக ஒரு காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாரு பாருங்க. அதுதான் வந்து ஒரு நேர்மை, அதுதான் வந்து நேர்மையின் வடிவம், அதுதான் ரஜினிகாந்த் அவர்கள். அதனால தான் அவர் பேசும்போது நமக்கே வந்து ஒரு மாதிரி தோணுச்சு. இதுதான் உண்மையான விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.